அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையும் இலக்கண பாடல்களும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். தேரின் வேகத்தை ராமன் அதிகரிக்க வைத்தலும் அதனால் மக்கள் அவன் முகத்தை காண முடியாமல் ஏங்கியபடியே அங்குமிங்கும் ஓடுதலும். பாடல் எண் ஐநூற்றி தொண்ணூத்தி ஆறு. அவனெங்கும் நிற்காமல் அதிவேகம் வளர்த்திடவே தவவனம் செல் தேர் வான தட்டான் போல் கிளர்ந்ததுவே. இவற்றால் அம் முகம் காணாதேங்கி அங்கே அலைந்த மக்கள் கவலையினால் நகரிடையே கலைந்து நிலை குலைந்தனரே. இதுவே ஐநூற்றி தொண்ணூத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அவன் எங்கும் நிற்காமல் அதிவேகம் வளர்த்திடவே என்ற முதல் வரிக்கான விளக்கம், தவவனத்தை அடைவதற்காக ராமன் முதலானவர்களை சுமந்த வண்ணம் பயணித்த தேரானது புறப்படுகையிலேயே அந்த தேரினை பின்தொடர்ந்து வந்த அயோத்தி நகர மக்களால் அந்த தேரானது தனது பயணத்தை தொடர்ந்து செல்ல முடியாமல் சற்று தடங்கல் ஏற்பட்டது என்றாலும் அந்த மக்களை நோக்கி ராமனானவன் பல்வேறு வார்த்தைகளால் பேசியும் கூட அவர்கள் அதை கேட்காமல் தொடர்ந்து அந்த தேரை பின்பற்றியே வந்ததால் வேறு வழியின்றி தேரின் வேகத்தை ராமன் கூட்டும்படியாக தேர் ஓட்டிய தேர்ப்பாகனிடம் உத்தரவினை இட்டான். தவவனம் செல் தேர் வான தட்டான் போல் கிளர்ந்ததுவே. அதன் காரணமாக தண்டக வனம் என்னும் அந்த தவவனத்தை அடைவதற்காக பயணத்தை துவங்கிய அந்த தேரும் வானத்தில் விரைவாக பறந்து செல்லும் தட்டான் பூச்சிகளை போன்ற வேகத்துடன் கிளர்ந்து பறந்தது. அந்த தட்டான் பூச்சிகள் வானில் வேகமாய் விரைதலைப் போல இந்த தேர் தரையிலே வேகமாக சென்ற காரணத்தால் விரைவிலேயே அந்த தேரை பின்தொடர்ந்து வந்த மக்களது கண் பார்வையை விட்டும் அந்த தேரானது மறைந்தது. இவற்றால் அம் முகம் காணாதேங்கி அங்கே அலைந்த மக்கள் இவ்வாறு அந்த தேரானது தங்களுடைய பார்வையை விட்டும் மறைந்து போனதால் அந்த தேரையும் காண முடியாமல், தேர் எந்த திசையில் சென்றது என்பதையும் அறிய முடியாமல், ராமனுடைய முகத்தையும் காண முடியாமல் அந்த தேரை தேடி அலைந்த மக்கள் ஏங்கி போயினர். கவலையினால் நகரிடையே கலைந்து நிலை குலைந்தனரே. அவ்வாறு ராமனை காண முடியவில்லையே, அந்த தேர் எந்த திசையில் சென்றதோ என்றெல்லாம் எண்ணியவாறே தேரை தேடி நகரெங்கும் அலைந்த மக்கள் தேரை கண்டடைய முடியாமல் நெஞ்சம் வாடிப்போய் கவலையினால் பயணத்தை துவங்கிய நிலையில் பெருந்திரளாக அந்த தேரின் பின்னே வந்த அந்த மக்கள் கூட்டம் இப்போது பல்வேறு பிரிவுகளாக கலைந்து போய் அந்த நகரெங்கும் சுற்றி திரிந்து ராமனை தேடினர். அவ்வாறு தேடியும் அந்த தேர் எந்த திசையில் பயணித்தது என்பதை கண்டறிய முடியாமல் ராமனது முகத்தையும் காண முடியாத ஏக்கத்துடன் அந்த மக்கள் நிலைகுலைந்து போயினர். இதுவே ஐநூற்றி தொண்ணூத்தி ஆறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு உங்கள் யாவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.